மாநில உரிமைகளை நிலைநாட்ட இந்தியா கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று திராவிட இயக்க எழுத்தாளர் மதிமாறன் தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி தொகுதி திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமியை ஆதரித்து உடுமலை, பெத்தப்பம்பட்டி, மடத்துக்குளம் பகுதிகளில் திராவிட இயக்க எழுத்தாளர் மதிமாறன் வீதி வீதியாக பிரச்சாரம் செய்தார். ஒன்றிய செயலாளர்கள் கிரி, தங்கராசு, சாகுல் ஹமீத், தேர்தல் பொறுப்பாளர் தனசேகர் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய மதிமாறன், மகளிர் உரிமை தொகை, பள்ளி குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை தீட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செயல்படுத்தி வருவதாக கூறினார். இந்தியா கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெறச் செய்து மாநில உரிமைகளை காக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டனர்.
இன்னைக்கு உலகமே வியக்கிற அளவுக்கு ஒரு சிறப்பான கையெழுத்தாக மூன்றாவது கையெழுத்து அவர் போட்ட கையெழுத்து தெரியுங்களா? பெண்களுக்கு அரசு பேருந்தில் இலவசமாக அவர்கள் ஏறி இறங்கலான்னு ஒரு கையெழுத்து போட்டார் பாருங்க. அது சாதாரண கிடையாது. ஒவ்வொரு வீடு வீடாக கொண்டு போய் பொருள் விற்கிற, காய்கறி விற்கிற, கூடை விற்கிறாங்க பாத்தீங்களா? அவங்க எங்க வேணாலும் பஸ் ஏறி எங்க வேணாலும் வியாபாரம் பண்ணிக்கலான்னு ஐநூறு ரூபாய்க்கு ஒரு நாள் வியாபாரம் பண்ற ஒரு தாய் ஒரு நாளில் தலைவர் கொண்ட பஸ்ஸுக்கு பிற்பாடு பயணம் பண்ணி அது ஆயிரம் ரூபாய் வியாபாரமாக அவர்களை உயர்த்தி இருக்கிறார்கள்.